Welcome simple life with DK. தக்காளி தொக்கு சப்பாத்தி செய்ய போகிறேன்.
வேஸ்ட்.
ஃபஸ்ட்டு எண்ணெய் தக்காளியெல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். எண்ணெய் எடுத்துக்கினேன்.
நான் எடுக்கவே இல்லை. எங்கே ஒருத்தராக எடுத்தா அது மாதிரி போடவே இல்லை.
எண்ணெய் சின்ன வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன்.
இதுக்கா?
சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. தாளிப்பு கடுகு பருப்பு போட்டு தாளிச்சிட்டு அப்புறம் கருவேப்பிலை வெங்காயம் போட்டு வதக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
குளிர் இப்போதானே இது பண்ணிட்டாங்க. சரி, ஜுரம் எப்படி இருக்கு?
இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு
சரியா போச்சு சார்.
நல்லா தொட்டு வெரி குட்.
நல்லா வதக்கணும்.
ஸ்கூலுக்கெல்லாம் போகலாம்.
போகணுமாமா? போனா
நல்லா வதங்கிச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு தக்காளி கொத்தமல்லி ரெண்டும் சேர்த்துட்டு நல்லா அதுக்கு தேவையான காரமும் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள், தனியாத்தூள்,
அப்படியே டப்பாவாக தொட்டு போகிறாங்க.
உப்பு
நல்லது. உப்பு
இப்போ தக்காளி
ரெண்டும் பெரிய
போட்டு மூடி
சட்னின்னு ஒன்றும் போகாம
சேர்த்தாச்சு. உப்பு சேர்த்துக்கலாம்.
மூடி மூடி மூடி.
நல்லா திருப்பி விட்டுட்டு மூடி வைக்கலாம். ஆவியில் கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். பாரு, வதங்கி வந்துடுச்சு.
அந்த தண்ணி ஊற்றினா வெள்ளையா வரும்ல, அந்த தண்ணி ஊற்றி செக் பண்ணி.
இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். மூடி வச்சுட்டு சப்பாத்தி தேய்க்கலாம்.
சேட்டோ
சொல்லி
சப்பாத்தி பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு தடவை தேய்ச்சிட்டு லைட்டாக எண்ணெய் போட்டு ட்ரையாங்கிள் ஷேப்பில் மடித்து வச்சுட்டு ட்ரையாங்கிள் ஷேப்பில் சப்பாத்தி செஞ்சுட்டு அது அப்படியே மூணு இது பொற பொறையாக மூணு பொறை வரும். அது இந்த மாதிரி செஞ்சோம்னா ஒன்று ஒன்றா உரித்து சாப்பிட்லாம். அந்த மாதிரி நல்லாயிருக்கும் சப்பாத்தி கொடுத்தா.
சேட்டோ பட்டோ இந்த வாயில் போட்டு போகிறேன்.
என்ன போடுறது? போட்டு நான்
தக்காளி வந்துருச்சு.
ரெண்டு பேரும் திருப்பி போட்டு போடுறது போட்டால் நல்லா இருக்கும்.
சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சு. சப்பாத்திக்கு தக்காளி தொக்கு சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சு. இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு.
தக்காளி குருமா.
கொஞ்சம் தேவையான தண்ணியை ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுவோம்.
பாப்பா என்ன
கொஞ்ச நேரம் கொதிச்சுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும்.
போதுமா சார்?
வேகமாக வச்சு
ம்.
பாருங்க, கொதிச்சிச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு.
என்னப்பா
சப்பாத்தியும் ரெடி ஆகிடுச்சு.
நிற்கல உழவட்ட அவ அதே திரும்பி உட்காந்துருவா.
எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
என்ன?
தக்காளி தொக்கு ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். சுவையான தக்காளி தொக்கு சப்பாத்தி.
மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பை பை. எங்கள் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.